தலித் மக்களுக்கு நிலம் இல்லை, தலித் மக்களுக்கு நிலம் இல்லை. மனம் கொள்ளை அடிப்பதற்கு, மனம் கொள்ளை அடிப்பதற்கு அரசு நிலம் தருகிறது, அரசு நிலம் தருகிறது. ஓட்டு ஓட்டு போட்டோம், நிலங்களை இழந்து நிற்கிறோம், நிலங்களை இழந்து நிற்கிறோம், நிலங்களை இழந்து நிற்கிறோம். போராடுகிறோம், போராடுகிறோம், எங்கள் நிலங்களுக்கு போராடுகிறோம். எங்கள் நிலத்தில் மண்ணை எடுப்பது கேட்கிறோம்,
எங்கள் நிலத்தில் மண் எடுப்பதை கேட்கிறோம்,
மண் எடுப்பது கேட்கிறோம்,
மண் எடுப்பதை கேட்கிறோம்.
ஐயோ ஐயோ ஐயோ, வீட்டு மனை இல்லையே, வீட்டு மனை இல்லையே. போராடுகிறோம், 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 போராடுகிறோம். மூன்று சென்ட் நிலம் தர, மூன்று சென்ட் நிலம் தர வாக்களித்த தலித் மக்களுக்கு, வாக்களித்த தலித் மக்களுக்கு நிலம் தர, நிலம் தர, நிலம் தர, நிலம் தர. வக்கில்லாத தமிழக அரசு, வக்கில்லாத தமிழக அரசு, வக்கில்லாத தமிழக அரசு. மணல் கொள்ளையர்களுக்கு தலித் நிலத்தை தருகிறார். தலித் உரிமை நிலங்களை.
நாளை என் கிராமத்தை நெருங்கி வந்துட்டான். அதாவது தொண்ணூத்தி ஏழு நெருங்கிட்டான். இப்ப நம்ம இருக்கக்கூடிய சர்வே வந்து நூத்தி பதினெட்டு, ரோடு நூத்தி இருபத்தி ஏழு, கிராம நத்தம் நூத்தி இருபத்தஞ்சு, நூத்தி இருபத்தி நாலுல வருது. அதுக்கு மேற்கு பகுதியில் இருக்கிற கிழக்கு பகுதியில் இருக்கிற எல்லா இடத்தையும் டோட்டலா சிப்காட் எடுத்துச்சு. இப்போ மக்களுக்கு வாழ்வாதாரம் வேணும். அடுத்து மக்களுடைய கோரிக்கை என்னவா போகுதுன்னா, நமக்கு இன்னைக்கு பட்டா வரல, நாளைக்கு இந்த இடத்த எடுக்கணும் அப்படின்ற பட்சத்துல நம்ம எங்க போய் வாழ்வோம், எங்க எடுத்து போய் வைப்பாங்க அப்படின்ற ஒரு யோசனை வருது. அதுக்கப்புறமா இடையில ஒரு சம்பவம் நடக்குது. யூகோர் பாளையத்துல அரசு புறம்போக்கு இந்த மாதிரி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் நலன்ட்டு எடுத்துட்டாங்க. அம்மாவுக்கு நல்லா தெரியும். இது சம்பந்தமா எங்களுக்கு எப்படி தெரியும் வரும்னா, என் பிள்ளைங்க அங்கே வாழுது, அங்கிருந்து பெண் எடுத்துருக்குறோம், பெண்ணு கொடுத்துருக்குறோம். அப்ப என்ன ஆகுதுன்னா ஒரு சிலர் அதில் பாதிக்கப்படுறான். என்னோட ரிலேட்டிவ். நாளைக்கு இந்த விஷயம் வரக்கூடாதுன்றதுனால நாங்கள் கலெக்டருக்கு போறதுக்கு முன்னாடி மக்களாக ஒன்று திரண்டு நாங்கள் ஃபர்ஸ்ட் பேசுகிறோம். பேசின உடனே அதுக்கு உள்ள குவாரை உள்ள வருது. குவாரி உள்ள வரப்ப எந்த சர்வே நம்பர் நாங்கள் கேட்குறோம், ஃபிஃப்டி ஒன் பார் ஒன் கல்லாங்குத்து. அதுக்கு மேற்கு பகுதியில் செவன்டி செவன் அனாதீனம் ஒன் டுவெண்ட்டி டூ ஏக்கர்ஸ். ஏற்கனவே ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல
ஒரு தீர்மானம் போடுறாங்க. அந்த தீர்மானத்தை இந்த அரசாங்கம் வந்து ஒபே பண்ணலன்னா நான்
அண்ணா அண்ணா.
ஆமா, இல்ல இல்ல, இது இது தலித் வயலன்ஸ் தான்.
வயலன்ஸ் தான்.
சரிங்க இருப்பா ஐயா.
One second, one second. See, இங்க பாருங்க, this is a forum.
சரி, ஓகே அம்மா, இது கிராமம் தானே, நான் கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
Forumல ஹெல்தி டிஸ்கஷன் மட்டும். இப்ப என்ன நீங்க நான் பேசுறது கேட்கும்போது அமைதியா இருக்க மாட்டீங்களா?
இருங்க, கொஞ்சம் பேசிட்டு இருங்க.
அப்ப பேசிட்டு இருக்கேன்ல, ஒரு ஹெல்தி டிஸ்கஷன் மட்டும் வந்து வச்சுக்கோங்க. தேவையில்லாம எதுக்கு நீங்க அலிகேஷன்ஸ் வந்து கொண்டு வரீங்க?
இப்ப அப்படின்னா மேடம் தீர்மானம் போட்டுருங்க மேடம்.
சி, பிரிசம்ஷன்ஸ் வந்து ஒரு நிமிஷங்க, இங்க பாருங்க, பிரிசம்ஷன்ஸ் வந்து நீங்க எவ்வளவு வேணா எடுக்கலாம்.
நாங்க தீர்மானம் போட்டுக்கிறோம், அதை பத்தி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுங்க மேடம்.
பட் அதுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொன்னா அப்படின்னா இது லென்த்தியா போயிட்டே இருக்கும். இப்ப இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு என்ன அப்படிங்கறது மட்டும் பேசுங்க.
இப்ப ஒண்ணு இல்லை மேடம், தற்காலிகமா அதை நிறுத்துங்க, தற்காலிகமா நிறுத்துங்க.
நான் பேசுறேன்.
அதை மட்டும் பேசுங்க.
காலையில நாங்க நேற்று ரேஷன் கார்டை ரிட்டர்ன் பண்ணோம். நீங்க இன்னைக்கு காலையில இருந்து வந்தீங்க. எங்க மக்கள் வந்து காலையில இருந்து ஒரு நாலு மணி
ஐயா இங்க பாருங்க சார்.
இல்ல இல்ல அப்படி சொல்றேன் நான்.
நேரமா இருந்தாங்க.
இருங்கம்மா, நாங்க பேச நிக்கிறோம். ஒரு யாருமே வந்து நாங்க பேசுறத கேட்க கூட முடியல. ஒரு தாசில்தார் வராரு, அவர் பேசுறதையும் கேட்க, அவங்க என்ன பேசுறாங்க
இந்த சொல்றேன், எனக்கு தெரியும் இவங்க யாருன்னு. இல்ல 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 இவங்க யாருன்னு எனக்கு
ஒரு
பேசுறாங்க
தெரியும்,
நிமிஷம் இருங்க. நீங்க முதல்ல அங்க
பேச கூட
எனக்கு தெரியும் இவங்க யாருன்னு.
இருந்தீங்களா? முதல்ல இருந்தே இருந்தீங்களா?
நாங்க பேச முடியல.
இருங்க.
அப்ப அவங்க வந்தாங்கல்ல, ஏன் அப்ப பேச
ஃபர்ஸ்ட்ல இருந்தே இருந்தோம். ஃபர்ஸ்ட்ல இருந்தே இருந்தோம். இருங்க, ஃபர்ஸ்ட்ல இருந்தே இருந்தோம்.
இரு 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 மாமா,
அப்ப அவங்கள ஏன் பேச விடல?
எல்லாமே கூட அப்ப நாங்க காலையில இருந்து உட்காந்துருக்கோம்.
மாமா இரு மாமா, ஒருத்தரா பேசுவோம்
அப்புறம் எங்களுக்கு
புரியுதுங்களா? நீங்க பேசாதீங்க.
நான் வந்து நான்
ரெஸ்பான்ஸ்
நாங்க காலையில இருந்து இங்க நின்னுட்டு
வந்து நிக்கிறேன்,
மேடம்.
இருக்கோம். என்ன நடக்குது
ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன்.
இருங்க, நான் வந்து நிக்கிறேன்,
காலையில இருந்து அப்ப நாங்க உட்காந்துருக்கோம் இல்லையா?
புரியுதுங்களான்னு பேசாதீங்க.
அம்மா இரு இருமா இருமா
புரியுது.
நான் வந்து நிக்கிறேன்.
மேடம், ஒரு விஷயம் சொல்ல கேளுங்க.
என்னை பார்த்துட்டு ஒருத்தர் பேச கூட எனக்கு ஆசைப்படல.
புரியுதுங்க, நான் சொல்லிடுறேன் கேளுங்க. நான் வந்து புரியுது, நான் ஏன் சொல்லி அதை சொல்லிடுறேன் மேடம்.
அப்ப எனக்கு என்ன மரியாதை கொடுக்குறீங்க நீங்க? அப்புறம் நீங்க என்ன பண்ண சொல்றீங்க?
காலையில இருங்க இருங்கம்மா, நாங்க எதிர்பார்த்தது கலெக்டர் வர்றாரு.
என்ன நீங்க எது வந்தீங்களா போனீங்களா வந்தீங்களா யாருமே ஒரு வார்த்தை. சரி, கலெக்டர் வரட்டும், கலெக்டர் சார் வரட்டும், இருங்க இருங்க, கலெக்டர் வரட்டும், அதெல்லாம் வேற விஷயம்.
ஏன்னா இல்ல இல்ல நீங்க வந்தீங்கல்ல, ஏன் அந்த வயலட் ஆரம்பிச்சாங்க
நம்ம சப் கலெக்டர் வந்திருக்காங்களே, அவங்கள்ட்ட ஒரு மரியாதைக்கு ஒரு பேச்சாவது பேசுவோம்.
சார்? டைரக்டா டைரக்டா அதுக்கு தாங்கம்மா.
யாருமே பேசாம அப்படியே நிக்க வச்சு அனுப்புனாங்க.
இது எதனாலடானா காலையிலேருந்து நான் இருக்கிறேன், எங்களுடைய வாழ்வாதாரம் வேணா நான் போடுறேன். அதுக்கு அதி அதிகாரம் படிச்சவங்க யாரு?
மேடம் இப்போதைக்கு அதை பிரேக் பண்ணுங்க.
ம்,
பிரேக் பண்ணிட்டு நம்ம உட்காந்து பேசுவோம்.
அது கொஞ்சம் கஷ்டம். அது வந்து அவுட்ரிங் ரோடு சார், அது வந்து பொதுமக்களுக்காக ரோடு போறதுக்காக எடுக்கிறது.
கலெக்டர்
அது நீங்க தனிப்பட்ட விஷயம். நீங்க உள்ள வந்து புரோக்கர் வந்தாரா
இல்ல நீங்க அதுக்கு நாங்க மண் எடுக்க கூடாதுன்னு சொல்ல, நிறைய இடங்கள்ல மண் எடுக்கிறதுக்கு இடம் இருக்குது. நீங்க அங்க போய் எடு இருப்பா இருப்பா.
புரோக்கர் வந்தாரா அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு உரிமை எல்லாம் தெரியாது. இப்ப எங்களுக்கு அவுட்ரிங் ரோடு கண்டிப்பா அவங்க போட்டே ஆகணும்.
இல்ல மேடம், உங்களுக்கு தெரிய வேணாம். நான் என்ன சொல்றேன், நாங்க சொல்ற இல்ல இல்ல நாங்க சொல்றது நீங்க கேட்டுக்க மாட்டீங்க, அது எனக்கு தெரியும். நான் சொன்ன உடனே நீங்க அதை வந்து ஓகே, அது யார் அதுன்னு நீங்க விசாரணைக்கு முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா நீங்க எங்களுக்கான அதிகாரி, நீங்க விசாரிக்க மாட்டீங்க.
விசாரிப்போம் கண்டிப்பா, கண்டிப்பா. யார் சொன்னா?
நான் என்ன கேட்கறேன் எனக்கு தெரியாதுன்னு சொல்றீங்களே, நான் என்ன கேட்கறேன்னா தயவு செய்து இப்போதைக்கு இப்ப பிரேக் பண்ணுங்க.
நீங்க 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 சொல் வந்தவங்க யாரும் தெரியல சொல்லி நம்பர் இது பேர் கொடுத்துருக்கீங்க.
பேரெல்லாம் கொடுத்தாச்சு, நம்பர் எல்லாம் கொடுத்தாச்சு. ஆமா,
நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்றேன். இவங்க மேல அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க.
நீங்க தான் பண்ணணும், நாங்க பண்ணக்கூடாது, நீங்க தான் பண்ணணும்.
உங்களை சொல்லலைங்க, நான் கம்ப்ளைண்ட் தாசில்தார் வச்சு கொடுக்க சொல்றேன், அவங்க மேல ஆக்ஷன் எடுப்பாங்க.
அதை தான் சொல்றாங்கண்ணா. இப்போ சரிங்க மேடம், அரசு சரிங்க மேடம், என்னோட கேள்விக்கு பதிலே வரல. அரசு எதனால?
அரசுனா அந்த வேலை செய்ய விடாம தடுக்கிறதுனால தானே.
இருங்க இருமா, நாங்க அங்க தடுக்கலையே, போவே இல்லையே.
அங்க போவே இல்லை நாங்க.
அப்படிதான் தடுக்கதான் வெளியில
யாரு நீங்க டிஸ்கஸ் பண்ணுங்க.
அரெஸ்ட் பண்ணது இங்க.
ஏங்க அரெஸ்ட் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது அன்லாஃபுல் அசம்பிளி. நீங்க வந்து பெர்மிஷன் இல்லாம இந்த மாதிரி ஒரு ப்ரொடெஸ்ட் வந்து பண்ணக்கூடாது. நீங்க என்ன சொல்றீங்க, நாங்க பாட்டுக்கு ஓரமா இருந்தோம் அப்படின்னு வந்து சொல்றீங்க. விஏஓ ஆபீஸுக்கு முன்னாடி சாமியானா போட்டு நீங்க உட்காந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்க மீடியால வந்திருக்கு, எல்லாமே வந்திருக்கு. அப்ப அது தவறு கிடையாதா?
இருங்க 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 சார், இருங்க சார், அதுக்கு தான் நான் பதில்
அது எப்படி வந்து நாங்க பண்ணக்கூடாதுன்னு
இரு, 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 நான் சொல்லிடுறேன் மேடம்.
சொல்லுங்க, இருங்க இருங்க.
இல்ல உண்மை இருப்பா, ஏ இருப்பா.
இப்போ அரசு அலுவலகத்தை நாங்கள் முற்றுகிட்டோம், முன்னாடி போட்டாங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் போட்டது எங்கள் பஞ்சாயத்து அலுவலகத்துக்கு முன்னாடி.
வணக்கம். இந்த கரடிபுத்தூர்ன்றது வில்லேஜில் வந்து மண் எடுக்கிறதுக்கான ஒரு தகவல் வருது. மக்கள் வந்து அந்த இடத்துல மண் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அது கல்லாங்குத்துன்ற ஒரு அரசு நிலம். இந்த அரசு நிலத்தில் ஏற்கனவே நாங்கள் வந்து பட்டா கேட்டிருக்கிறோம். பட்டா கேட்டு பல நா முறை நாங்கள் அது சம்மந்தமாக விண்ணப்பிச்சிருக்கிறோம், அரசு அதிகாரிகளை சந்திச்சிருக்கிறோம். எவ்வளோவும் நாங்கள் போராடியும் எங்களுக்கு வந்து அவங்க லேண்டு தரல இது வரைக்கும். இந்த ஊரில் வந்து இங்கே நிறைய பேர் வந்து பட்டா இல்லாமல் தான் இருக்கிறாங்க. ஒரு விடுதலை அடைந்த ஒரு நாட்டில் இன்னும் ஒரு தலித் தனக்கு நிலமில்லை, வி வசிக்கிறதுக்கு ஒரு நிலமில்லை அப்படின்ற ஒரு வாழ்க்கை சூழல் இங்கே இருக்குது. இந்த மாவட்டத்தில் இந்த மக்கள் வசிக்கிற இந்த பகுதியிலேயே பக்க பக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிப்காட் இருக்குது, நிறைய தொழில் பூங்காக்கள் இருக்குது. இப்போ என்னென்னா, ஒரு முதலாளி அவன் வாழறதுக்கு, அவன் தொழில் நடத்துறதுக்கு, அவன் கோடி கோடியாக சம்பாதிக்கிறதுக்கு ஒரு அரசால் வந்து ஒரு நிலம் வழங்க முடியுது, ஏக்கர் கணக்கில் நிலம் வழங்க முடியுது. அதுக்காக காட்டை அழிக்கிறாங்க, மக்கள் வசிக்கிற நிலங்களை அழிக்கிறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க. நான் எங்களுடைய கோரிக்கை என்னென்னா, நாங்கள் ஒரு வீட்டு மனை கேட்டு போராடுறோம். எனக்கு நீ வீட்டு மனை தர மாட்டேன்ற, ஆனால் நீ என்ன பண்ணுறன்னா மண் எடுக்கிறதுக்கு அனுமதிக்கிற. அப்போ மண் எடுக்க அனுமதிக்கிற அப்படின்னும் போது அவங்க நாங்கள் என்ன கேள்வி கேட்குறோன்னா, நாங்கள் அந்த கல்லாங்குத்தன்ற அந்த அரசு நிலத்தில் நாங்கள் வீடு கட்டுறதுக்கு எதிர்காலத்தில் நாங்கள் திட்டமிடுறோம், அரசு எங்களுக்கு உதவி செய்யும்னு நம்புகிறோம் இந்த அரசை. ஏன்னா நாங்கள் வாக்களிச்சிருக்கிறோம். வாக்களித்த இந்த அரசு ஜனநாயகத்தை பற்றி பேசுது, திராவிடம் பேசுது, மக்களுக்கான ப பகுத்தறிவை பேசுது, பெரியார் பேசுது. இதெல்லாம் பேசும்போது நாங்கள் என்ன நினைக்கிறோம்னாக்கா, இந்த அரசு ஒடுக்கப்பட்ட மக்களான தலித் மக்களான உழைக்கும் மக்களுக்கான அரசாக இருக்கும். ஏன்னா பெரியாரை பற்றி பேசுகிறாங்களே, இவங்க வந்து திராவிடம் பேசுகிறாங்களே, இப்படி பேசும்பொழுது இந்த மக்கள் கண்டிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைகளை கேட்பாங்க அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் இன்றைக்கி என்ன நடந்ததுன்னா, ஒரு மண் எடுக்கிறதுக்கு அனுமதிக்கிறாங்க. அப்போ அரசு சொல்கிற தரப்புல இருந்து சொல்கிறது என்னன்னா, இது அரசுக்கான வேலை, அந்த வேலைக்குள்ள மண் எடுக்கிறத நீங்கள் எப்படி தடுப்பீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் அரசு வேலைக்கு எதிராக எப்பொழுதும் நாங்கள் இருக்க மாட்டோம். ஒரு அரசாங்கம் ஒரு வேலை செய்யுது அப்படின்னாக்கா நாங்கள் வந்து அதை வந்து ஆதரிப்போமே ஒழிய அதில் மக்கள் பலனடைவார்கள்னு நாங்கள் ஆதரிப்போம். ஆனால் அரசு நில அரசுக்கான வேலை, அதுக்காக நாங்கள் மண் எடுக்கிறோம், அதை நீங்கள் தடுக்கக்கூடாது, சட்டப்பூர்வமாக சட்டத்துக்கு எதிரானது, அரசுக்கு எதிரானது அப்படின்னா யாருக்கு நீங்கள் வேலை செய்கிறீங்கன்றது தான் இங்கே கேள்வி. உங்களுடைய ரோடு யாருக்கு? இப்போ ஒரு சாலை போடுறதுக்காக அவங்க மண் எடுக்கிறதாக எங்ககிட்ட சொல்கிறாங்க. என்ன சாலை அது? யாருக்கான சாலை? இவ்வளோ நாள் இந்த பகுதியில் விவசாய கூலிகளாக இருந்து விவசாயம் பார்த்துருந்த எங்களுக்கு ஒரு சாலை போடப்பட்டிருக்குதா?
அது எங்களுக்கான சாலையா? இல்லை எங்கள் குழந்தைங்க வந்து இப்போ படிக்கிறதுக்காக போகிற சாலையா? இல்லை எங்கள் இப்போ குழந்தைகளோ இல்லை எங்களுடைய இவங்க குடும்பங்களில் இருக்கிற ஆண்கள் பெண்கள் எல்லாம் வேலைக்கு போகிற சாலையா? கிடையாது. ஒரு முதலாளி தன்னுடைய நிறுவனத்துக்கு அவனுடைய வணிக பொருட்களை ஏற்றி செல்வதற்கு ஆனால் ஒரு சாலை அது. அப்போ இந்த சாலை யாருக்கானதுன்னா மக்களுக்கானது இல்லை, ஒரு முதலாளிக்கான சாலை இது. ஒரு முதலாளி அவனுக்கு சாலை போகிறதுக்கு அரசு ஏதுவாக இயங்குது. ஆனால் அந்த இடத்துல இருக்க நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, நீ சாலை போட்டுக்க, முதலாளிகளுக்கு சாலை போட்டுக்க தடுக்க முடியாது எங்களால். ஏன்னா நாங்கள் வந்து தொடர்ந்து இந்த அரசுக்கிட்ட தோற்றுக்கிட்டே இருக்கிறோம். ஏன்னா மக்கள் போராட்டங்களுக்கு பெரிய மரியாதைகள் இல்லைங்க. ஏன்னா மக்களுடைய உரிமைகளை பற்றி சிந்திக்கிறதுக்கான அரசு இங்கே கிடையாது. ஏன்னா மக்கள் வந்து முதலாளிகளை பாதுகாக்கிறது, முதலாளிகளுக்கு தேவைகளை பூர்த்தி செய்கிறதும், முதலாளிகளுடைய கோரிக்கைகளை வந்து நிறைவேற்றுறதும் அதுக்கு தான் பாதுகாப்பாக இருக்குது. அப்போ அதை எதிர்த்து நாங்கள் போராடினாக்கா அரசுக்கு எதிராக எங்களை சித்தரிக்கிறது. நீங்கள் பர்மிஷன் இல்லாமல் போராடுறீங்க அப்படின்றோம். நாங்கள் பல ஆண்டு காலமாக இங்கே மண் எடுக்கக்கூடாது, இந்த இந்த அரசு நிலங்களை எங்களுக்கு வந்து வீட்டு மனை கொடுன்னு தானே கேட்குறோம். நாங்கள் இந்த இந்தியாவில் இந்த தமிழகத்தில் நாங்கள் வாழ்ந்துன்னு இருக்கிற குடிமகன்கள், அதுவும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள், எங்களுக்கு ஒரு மூணு சென்ட் நிலம் கொடுன்னு நாங்கள் உங்களை கேட்டாக்கா நீங்கள் எங்களுக்கு தரம் இருக்கிறீங்க, ஆனால் அதை மண் எடுக்கிறீங்க. அப்போ நாங்கள் என்ன கேட்குறோன்னா, நாங்கள் குடியிருக்கிற பகுதியில் நீ மண் எடுத்து பள்ளம் தோண்டிட்டு போயிடுவேன். அந்த பள்ளத்தில் எதிர்காலத்தில் மழை வந்து நிறையும். நிறைஞ்சதாக்கா என் விளையாடுற குழந்தைங்களை அது வந்து சாகலாம், எங்கள் ஆடு மாடுகள் சாகலாம். எங்களுக்கு என்ன மாதிரியான பாதுகாப்பு இருக்குது அதை பற்றி நாங்கள் சொல்கிறோம். இல்லை இல்லை நாங்கள் அதை அந்த அந்த வந்து நாங்கள் மூடிடுவோம். திருவள்ளூர் மாவட்டத்தில் பதினோரு இடங்களுக்கு மேலே மண் எடுத்துருக்குறாங்க. அந்த மண் எடுத்ததில் நடந்த வயலன்ஸ் வந்து இது வரைக்கும் ஒரு விசாரணை கூட இது வரைக்கும் நடக்கலை. யார் எடுத்தாங்க அந்த மண், எத்தனை கோடிகளுக்கு எடுக்கப்பட்டது, அந்த பணங்கள் யாருக்கு போய் சேர்ந்தது, என்னென்ன மாதிரியான அரசு வேலைகளுக்கு அந்த மண் மண் எடுக்கப்பட்டது பயன்பட்டதுன்றதை இந்த அரசு வந்து ஒரு அறிக்கை கொடுக்குமா? அப்படி அப்படி நம்ம கேட்டாக்கா அது என்ன சொல்லும்? இப்போ திருவள்ளூர் மாவட்டம் ஃபுல்லாக நிறைய நீங்கள் இடத்துல மண் எடுக்கிறீங்கல்ல, அதுக்கு என்ன சொல்கிறீங்கன்னா அரசுடைய தேவைன்னு சொல்கிறீங்க. கரெக்ட், நாங்கள் அதை ஒத்துக்கிறோம். அரசுடைய தேவைக்கு மண் எடுக்கும் பொழுது அரசு சம்மந்தப்பட்ட நபர்கள் தானே பேசணும். ஆனால் தனிநபர்கள் நிறைய பேர் வந்து பேசுகிறாங்க. ஒரு கிராமத்தில் மண் எடுக்கிறதுக்கு வந்துட்டாங்கனாக்கா அந்த அந்த பகுதியில் கிராமத்துக்கிட்ட வந்து பேரம் பேசுகிறாங்க. இத்தனை லட்ச ரூபாய் உங்களுக்கு நான் தரேன், நான் அங்கே இருக்கிற இளைஞர்களுக்கு நாங்கள் வந்து கிரிக்கெட் பேட் வாங்கி தரோம், கோயிலுக்கு வந்து திருவிழாவுக்கு பணம் தரோம், கோயில் கட்ட அனுமதிக்கிறோம். நீ வந்து சட்டப்பூர்வமாக மண் எடுக்கிறல்ல, ஏன் பேரம் பேசுகிற? இந்த பேரம் பேசுறதுக்கான இந்த வேலையை வந்து இது வரைக்கும் இந்த அரசு, இந்த காவல்துறை வந்து மிக ரகசியமாக கண்காணித்து அவர்களை வந்து கண்டுபிடிச்சிருக்குதா? இது வரைக்கும் ஒரு அரசுக்கு தேவைக்காக ஏற்படுத்துகின்ற இந்த நிலங்கள் அல்ற இந்த மண்ணுடைய தேவைகளை, ஆனால் அது வெறும் அரசுக்கு தான் போதா, இல்லை தனிநபருக்கு போய் சேர்ந்துருக்குதா அந்த பணங்கள்? இப்போ எங்கள் நிலத்தில் நீ மண் எடுக்கிற, கோடி கோடியாக நீ சம்பாதிப்ப, அது எங்களுக்கு தெரியும். இந்த நிலத்திலே வாழ்ந்த நாங்கள் இன்னும் எங்களுக்கு வந்து ஒரு வீட்டு மனை இல்லாமல் இருக்கிறோம். ஆனால் எங்கேருந்தோ ஒருத்தன் வந்து கோடி கோடியாக மண் எடுத்துகிட்டு போய் அவன் வளம் பெறுவான்னாக்கா அப்போ அதை எதிர்க்கிறதுக்கு எங்களுக்கு உரிமை இல்லையா? இதை நீங்கள் அரசு நிலம்னு சொல்லாதீங்க. தயவு கூர்ந்து மக்கள் மீது எங்களை மாதிரியான மக்களுக்காக போராடுகின்ற நபர்கள் சொல்லுகின்ற இந்த கோரிக்கைகளை நீங்கள் தயவு செய்து செவிசாயுங்க. அது உண்மைனா எங்கள் மேலே உடனே இந்த நாங்கள் பேசுகிற இந்த விஷயங்களெல்லாம் வச்சுட்டு சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணாதீங்க. அதை விட்டுட்டு இதில் உண்மை இருந்தால் அந்த உண்மைக்கு எதிராக நீங்கள் வந்து சட்டப்பூர்வமாக யார் தவறு செய்கிறாங்களோ அவங்கள கண்காணிங்க, அவங்கள வந்து கைது செய்யுங்க. அரசு கிட்ட இருந்து கொண்டு போன மண்கள் வந்து யாருக்கு போய் செஞ்சு எத்தனை ரூபாய்க்கு போய் சேர்ந்தது, அந்த பணங்கள் வந்து யாருக்கு போய் சேருது, அதெல்லாம் கண்காணிங்க. அதுதான் ஒரு அரசனுடைய வேலை. மக்களுக்கான அரசு அதான் செய்யணும்னு நினைக்கிறேன் நான். அதுதான் நான் நம்புகிறேன். ஆனால் இங்கே என்ன நடந்ததுன்னா பெண்களை கைது பண்ணுறாங்க. முதல்ல யாரை மிரட்டுறாங்கன்னா ஆண்களை க கைது பண்ணுவாங்க. அப்போ பெண்கள் நம்ம முடிவு எடுக்கிறாங்க. தன் ஒரு பக்கம் போராடியும் ஆகணும், இன்னொரு பக்கம் தன் வீட்டு ஆண்களை பாதுகாத்தான் ஆகணுன்ற இடத்துல நீங்கள் வராதீங்கப்பா, நாங்கள் நின்று போராடுறோன்னு பெண்கள் போராடுறாங்க. வாழ்நாள் முழுதும் தலித் பெண்கள் தங்களுடைய உரிமைகளுக்காக, தங்களுடைய மரியாதைகளுக்காக, சுயமரியாதைக்காக நாங்கள் போராடினே இருக்கிறோம். நீங்கள் தான் பெரியாரை பற்றி பேசுகிறீங்க. பெரியார் பற்றி பேசுகிற நீங்கள் அம்பேத்கரை மிகப்பெரிய தன்னுடைய தலைவர்களாக ஏற்றுக்கொண்ட ஒரு சமூக மக்கள், இந்த மக்களுடைய சுயமரியாதைக்காகவும் இந்த ச மக்களுக்கு இழிவுகளுக்கு எதிராகவும் தீண்டாமைக்கு எதிராகவும் போராடின அம்பேத்கரை நீங்கள் கொண்டாடுறீங்க. ஆனால் அந்த அம்பேத்கர் அவருடைய கனவான எங்கள் எங்களை போன்ற தலித் மக்களினுடைய உரிமைகளை பற்றி நாங்கள் பேசும்பொழுது நீங்கள் அம் எங்களுக்கு எதிராக இல்லை, அம்பேத்கருக்கு எதிராக இருக்கிறீங்க. நீங்கள் எல்லாருமே அம்பேத்கருக்கு எதிராக இருக்கிறீங்க. அப்போது இன்னைக்கு நான் கேட்குற இந்த உரிமைகளை, எங்களுடைய தேவைகளை இந்த அரசு செவிசாய்க்க மறுக்குது. ஆனால் நாளைக்கு யார்கிட்ட வாக்கு கேட்டு வருவீங்க? எங்களை நீங்கள் கைது பண்ணிட்டீங்கல்ல, நாங்கள் போராடக்கூடாது, அரசு சம்மந்தம். அதுக்கு சொல்கிறாரு ஒரு காவல்துறை அதிகாரி, நீங்கள் வந்து இது அரசுக்கு சொந்தமான இடங்களில் வந்து நீங்கள் போராடாதீங்க அப்படின்னு சொல்கிறார். ஆனால் நாங்கள் அரசுக்கு எதிராக நாங்கள் போராடல, சரி ஓகே. ஆனால் எங்களுடைய கோரிக்கைகள் நீங்கள் செவிசாய்க்க மாட்டீங்க. தயவுசெய்து எங்களுடைய கோரிக்கைகளை செவிசாய்ங்க. எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, அந்த கல்லாங்குத்து என்ற இடத்துல அந்த கருப்புத்தூர் சேர்ந்த நிலத்தில் நீங்கள் மண் எடுக்கக்கூடாது. ரெண்டாவது, அந்த நிலங்களில் இங்கே இருக்கிற தலித் மக்களுக்கு நான் பரிசீலனை பண்ணி அவங்களுக்கு தகுதியம் வாய்ந்தவங்களுக்கு நிலங்கள் கொடுங்க. நாங்கள் அந்த பகுதியில் வாழணும். யாரோ ஒரு தனிநபர் ஒரு முதலாளி வாழறதுக்கான வேலைகளை தயவு செய்து இந்த அரசு செய்யக்கூடாது. அது அரசனுடைய தேவையாக இருந்தாலும் மக்களுடைய தேவைன்னு ஒன்று வரும்போது ஒரு அரசு மக்களுடைய தேவையை தான் முன் பரிசீலனையாக வைக்கணுமே ஒழிய, நிபந்தனையை வைக்கணும் ஒழிய அரசனுடைய தேவையை வைக்கக்கூடாது. ஏன்னா இந்த அரசை உருவாக்கியவர்கள் நாங்கள்.
இப்போ நடந்த பேச்சுவார்த்தையில் அரசு தரப்பு என்ன சொல்கிறாங்க, அதிகாரிகள் தரப்பு என்ன சொல்கிறாங்க?
நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் தற்காலிகமாக முத மண் எடுக்கிறத முதல்ல நிறுத்துங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவோம். மாவட்ட ஆட்சித்தலைவர், இந்த பகுதியில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் எல்லாருமே சேர்ந்து ஆர்டிஓ எல்லா காவல்துறை உயர் அதிகாரிகள் எல்லாமே சேர்ந்து மக்களுடைய உரிமைகளை சிதைக்காமையும் அதே நேரத்தில் அரசனுடைய தேவையை பூர்த்தி செய்யும் விதத்திலும் நாம் வந்து ஒரு முடிவெடுக்கலாம். அதுக்கான கூட்டம் ஒன்று ஏற்பாடு பண்ணுங்கள். அது முடிகிற வரைக்கும் நீங்கள் இந்த பகுதியில் மண் எடுக்காதீங்கன்னு நாங்கள் சொல்கிறோம். ஆனால் இவங்க அதை கேட்கல. ரொம்ப கடுமையாக இந்த பெண்களை வந்து போராடி பாருங்க, ஒரு இந்த அம்மாவை அடிச்சிருக்கிறாங்க. இந்த பாருங்க, இந்த அம்மா கடுமையாக அடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது, ஒரு பெண் வந்து என்ன பண்ணியிருக்குது அப்படின்னாக்கா தூக்க மாட்டிக்கிறதுக்கு, அதாவது அந்த பெண்ணை ரொம்ப ப்ரெஷர் பண்ணி வண்டியில் ஏற்றினோடனே அந்த பொண்ணு தூக்க மாட்டிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுது. தன்னுடைய நிலங்களை வளங்களை பாதுகாக்கிறதுக்காக ஒரு தலித் பெண் உயிரை கொடுத்தாவது அதை மீட்கணும்னு நினைக்கிற ஒரு அவலம் இந்த இந்தியாவில் இந்த சமூகத்தில் தலித்துகளுக்கு மட்டும்தான் இருக்குது. ஆனால் தயவு கூர்ந்து அம்பேத்கராலையும் பெரியாராலையும் நீங்கள் அதிகாரம் பெற்ற நீங்கள் அந்த மக்களை நீங்கள் விலங்கை போல நீங்கள் நடத்துகிறீர்கள் என்பதை கூறி மிக வேதனையாக நான் இதை கூறுகிறேன்.
ஐயா, குவாரி நிறுத்தலைன்னா அடுத்த கட்டமாக என்ன பண்ண போகிறீங்க?
போராட்டம் கடுமையான போராட்டங்களை நாங்கள் எடுப்போம். எத்தனை பேர் கைது செஞ்சாலும் விடுதலை சிறுத்தைகள் இந்த இதை வந்து தமிழ்நாடு முழுவதும் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கும். குறைஞ்சபட்சம் இப்போ வந்து திருவள்ளூர் மாவட்டம் முழுக்க இந்த போராட்டத்தை எடுக்கணும்னு நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். சுவரொட்டி பிரச்சாரங்களை பண்ண போகிறோம். அரசுக்கிட்ட அனுமதி கேட்டு, காவல்துறைக்கிட்ட அனுமதி கேட்டு நாங்கள் கண்டிப்பாக அடுத்தடுத்த அடுத்த போராட்டங்களை நாங்கள் எடுப்போம் என்பதை நாங்கள் ஸ்ட்ராங்காக சொல்கிறோம்.
சார், இப்போ ஒரு மூன்று நாட்கள் நான்கு தினங்களா வந்து இந்த மக்கள் வந்து போராடி வராங்க. இந்த தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினர் இங்க வந்து பார்த்தாரா மக்களை? ஏதாவது சொல்லி
இல்லை, பார்க்கல பார்க்கல.
நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
அதான் சொல்கிறேன்னே, இந்த மக்களை அவங்க என்னவா பார்க்குறாங்கனாக்கா வெறும் வாக்களிக்கிச்சு ஒரு அவங்களுக்கு அவங்க விரும்புகிற அரசை உருவாக்குகின்ற ஒரு எங்களை வந்து அவங்க என்னவா கவனிக்கிறாங்க அப்படின்னா வெறும் ஓட்டு போடுற ஒரு விலங்கை தான் பார்க்குறாங்க. அந்த விலங்குக்கான உரிமைகளை மனிதர்களை எங்களை பார்க்கல. அந்த மனிதர்களுக்கான உரிமைகள், அவர்கள் வாழ்கின்ற பகுதியில் இருக்கிற சுகாதாரங்கள், அவங்க இப்போது ஒரு மூணு சென்ட் நிலம் என்பதே ஒரு மனிதன் ஒரு குடும்பம் வாழ்வதற்கான தகுதியற்ற நிலம். இந்த மூணு சென்ட் நிலம்ன்றது வந்து இப்போ ஒன்றரை சென்ட் ஆயிருக்குது ஒரு சில இடங்கள்ல. ஆனால் ஒரு மனிதன் வாழ்வதற்கான இடத்தை ஒரு அரசு என்ன பண்ணியிருக்கணும், என்னென்னா பரிசீலனை பண்ணியிருக்கணும். ஏன்னா கணவன் மனைவி குழந்தைகள் அவர்கள் விளையாடுகிற இடம், அவங்க படிக்கிற இடம், அவங்க சிந்திக்கிறதுக்கான ஒரு இடம் அப்படின்னு ஒரு இடம் என்பது ரொம்ப ஒரு வசிப்பிடம் என்பது ரொம்ப முக்கியமானது. ஆனால் ஒன்றரை சென்ட்லேயோ மூணு சென்ட்லேயோ வாழற அந்த அவலம் இருக்குதுல்ல. அப்போ இந்நேரம் இந்த அரசு என்ன பண்ணிருக்கணும்னா தலித்துகளுக்கு வழங்கக்கூடிய இந்த இலவச நிலங்கள், தலித் மக்கள் மற்றும் வீடற்றவர்களுக்கு கொடுக்குற இல இலவச நிலங்களினுடைய அந்த சென்ட்டினுடைய அளவை ஏற்றணும். இன்னும் மூணு சென்ட்டுக்குள்ளேயோ ஒன்றரை சென்ட்டுக்குள்ளேயோ நாங்கள் வாழணுன்றது இருக்குதுல்ல. அது என்னன்னா ஒரு விலங்கை ஒரு க ஒரு இதில் போட்டு அடைக்கிறதுக்கு சமம் அது.
இப்போ வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டைலாம் சமர்ப்பிச்சாங்க. அதை திரும்ப பெற போகிறாங்களா, இல்லை இந்த போராட்டம் எப்படி திரும்ப தொடர போதா?
அந்த நிலத்திலிருந்து மண் எடுக்காத வரை, மண் எடுக்க மாட்டேன்னு மாவட்ட ஆட்சித்தலைவரோ இந்த அரசோ எங்களுக்கு உறுதி தந்துச்சுன்னா நாங்கள் இது பண்ணுவோம். இல்லைனாக்கா நாங்கள் இந்த போராட்டத்தை இன்னும் கடுமைப்படுத்துவோம்.
Okay okay thank you.
என்னோடய பேர் விவேக் பாபு. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி வட்டம் கரடிபுத்தூர் கிராமத்தை சார்ந்தவங்க. இந்த போராட்டம் எதுக்குன்னு சொன்னால், கடந்த இருபத்தி நாலாம் தேதி மண் குவாரி எடுக்கிறப்போ எங்களுடைய கிராம கல்லாங்குத்து புறம்போக்கில் குவாரி விட்டதை தடுத்து நிறுத்தி நாங்கள் மக்கள் அனைவரும் போராடணும். அன்றைக்கி வந்த அதிகாரிங்க நாங்கள் முறையாக பரிசீலனை செஞ்சு மக்களிடத்தில் தெரிவிச்சுட்டு நாங்கள் குவாரியை ரன் பண்ணுறோன்னு சொல்லிட்டு போனாங்க. நாங்கள் அதிகாரிகள்கிட்ட என்ன சொன்னோன்னா, நாங்கள் வசிக்கக்கூடிய பகுதி வந்து மூணு சர்வே நம்பர் வந்து நூற்றி பதினெட்டு, இருபத்தி ஏழு ஒன்று, இருபத்தெட்டு மெய்க்கால் புறம்போக்காக இருக்குது. அதனால் எங்களுக்கு பட்டா வழங்க முடியல. அது இல்லாமல் எங்களுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ஒரு சமபூமி எதுன்னு சொன்னால் அங்கே இருக்கிற அந்த கல்லாங்குத்து புறம்போக்கு, அதுக்கு பக்கத்தில் இருக்க அனாதீன புறம்போக்குன்னு தான் நாங்கள் தெரியப்படுத்தினோம். இந்த நிலையில் இன்றைக்கி திடீர்னு போலீஸ் கூட்டத்தை இறக்கி ஃபோர்ஸோட அவங்க என்ன பண்ணாங்கன்னா குவாரியை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் வந்து அரசுக்கு எதிராக நாங்கள் போராட்டம் நடத்தலை. எங்களுடைய கோரிக்கையை, எங்களுடைய வயித்தெரிச்சலை, எங்களுடைய ஆதங்கத்தை கொட்டுறோம். ஆனால் அரசாங்கம் அதை தவறாக புரிஞ்சுக்குதா, தவறாக செயல்படுத்துதான்னு தெரியல. நாங்கள் யாரும் போயிட்டு யாரையும் வைலேட் பண்ணல. அப்படி இருந்தோம் எங்கள் இடத்துல எங்கள் கிராம பஞ்சாயத்துக்கு முன்னாடி நாங்கள் மகளிராக திரண்டு மக்களாக திரண்டு எங்களுடைய கோரிக்கையை முன்வைக்கிறோம். காலையில் ஆறு மணிலேருந்து ஒன்பது முப்பது மணி வரைக்கும் நாங்கள் இருக்கிறோம். எந்த அதிகாரியும் எங்களை வந்து பார்க்கல. எதனால் நான் சொல்கிறேன்னா, நேற்று நாங்கள் எங்களுடைய உரிமை வேணாம், எங்களுடைய வாழ்வாதாரம் வேணாம், எங்களுடைய அரசு உடைமை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா குடும்ப பெண்களும் அவங்களுடைய ரேஷன் கார்டு, ஆதார் அட்டை, ஓட்டர் ஐடி எடுத்துன்னு வந்து கிராம நிர்வாக அலுவலர் இடத்துல ஒப்படைச்சோம். அதுக்கு அவர் என்ன சொன்னாங்கன்னா, திரும்பி வாங்கிக்கன்றப்போ நாங்கள் ஒரு சில விஷயத்த சொன்னோம். எங்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்யுங்க, நான் வாங்கிக்கிறோம், இல்லைன்னா எங்களை அகதிகளை அறிவிங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லிட்டு வந்துட்டோம். அதற்கு அவர் சொன்ன விஷயம் என்னடான்னா, உயர் அதிகாரிகள் வந்து ஆர்டிஓ தாசில்தார் வந்து உங்களை பார்ப்பாருன்னு சொன்னாங்க. இதை நம்பி என் மக்கள் என்ன பண்ணாங்க, நம்மளை பேசிட்டு தீர்வு கண்டுட்டு போவாங்கன்னு சொன்னாங்க. யாரும் வரலை. அதன் பிறகு வந்து நாங்கள் வந்து ஒரு அறவழியில் தான் நாங்கள் போராட்டம் நடத்தினோம். ஆனால் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக நாங்கள் யாரையும் வந்து வைலேட் பண்ணல, அரசாங்கத்தை எதிர்க்கலை, எந்த ஒரு பொருளையும் சேதப்படுத்தலை. ஆனால் இன்றைக்கி என் மக்களை கைது செஞ்சுருக்கிறாங்க. ஏன் கைது செஞ்ச? எந்த அரசாங்க அதிகாரினா நாங்கள் தாக்கணுமா? இல்லை எந்த அரசு அலுவலகத்தை நாங்கள் முற்றுகையிட்டுமா? கிடையாது. நாங்கள் முன்னாடி தான் உட்காந்து போராட்டம் நடத்தினோம். ஏன்னா ஒரு அரசு அதிகாரி வரான்னா எங்கே வருவான்? அவனுடைய அலுவலகத்துக்கு தான் வருவாப்புல. அந்த அரசு அதிகாரி வர இடத்துல நாங்கள் காத்து நிற்கிறோம். பசியும் பட்டினுமா என் புள்ள குட்டிங்களை ஸ்கூலுக்கு அனுப்பாமல் காத்து நிற்கிறோம். ஆனால் இந்த மக்கள் இந்த அதிகாரி என்ன பண்ண, எங்களாண்ட வராமல் முதல்ல போயிட்டு குவாரியை ஓட்டு அதுக்கப்புறம் எங்கள் வேலையை பார்க்குறோம் அப்படின்னு சொன்னதுனால எங்கள் மக்கள் அப்போ கூட வைலேட் பண்ணல, அதாவது அராஜகத்தில் இறங்கலை. அவங்களுடைய கோரிக்கையை, தங்களுடைய ஆதங்கத்தை ஒரு எப்படி சொல்கிறதுனா கத்துனாங்க.
அந்த கத்தனத்துக்கு ஒரு கோரிக்கை எடுத்து சொன்னதுக்கு ரத்த காயம், உயிர் போகக்கூடிய அளவுக்கு இது, பஸ்ஸில் போய் ஏற்றுறீங்க, இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல. அரசு எதிராக போராடி இருந்தாலும் பரவாயில்ல, அரசு வலியுறுத்தி தான் போராடுறோமே தவிர அரசுக்கு எதிராக நாங்கள் போராடலை. அதை நான் முதல்ல அரசுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஏன் இதை தெரியப்படுத்துகிறேன்னா, நீங்கள் வயலேட் பண்ணிட்டீங்க. காவல்துறை சொல்கிறது அன்லாஃபுல் அசம்பிள்ன்றான். அன்லாஃபுல் அசம்பிள்னா என்ன? ஒரு அச எந்த ஒரு அரசு அதிகாரியோ இல்லை அரசு உடைமையோ ஒரு தனிப்பட்ட இடத்தையோ நீ தடுத்து நிறுத்தணும். நாங்கள் அதை மாதிரி பண்ணலையே. போக்குவரத்து பாதிப்பு இல்லை, எந்த ஒரு நபருக்கும் சேதாரம் இல்லை, எந்த ஒரு பொருளும் சேதாரம் இல்லை, யாருக்கும் எந்த ஒரு முறைகேடும் பண்ணலை. அப்புறம் ஏன் என் மக்களை வந்து வயலேட் பண்ண, இல்லை அன்லாஃபுல் அசம்பிள் நீ இப்போ அப்படின்னு பார்த்தா அந்த அதிகாரிகள் வந்து புகார் கொடுத்தாங்களா? கொடுக்கல. ஏன் என் மக்களை கைது செஞ்சு வச்சுன்னு இருக்க? எங்களுக்கு தேவை இடம். ஆனால் அவங்க குவாரியில் அவங்க கேட்குறது உனக்கு குவாரியா பட்டாவா, குவாரியா பட்டாவா? ஏங்க இடம் இல்லைன்னா எப்படிங்க பட்டா கிடைக்கும்? இதை நாங்கள் அவங்கக்கிட்ட முறை வச்சுருக்கிறோம். எங்களுடைய தேவை என்னடான்னா, எங்களுக்கு இருக்கிற சமபூமி அது மட்டும்தான். அதை வந்து அண்ணனும் தெளிவாக பேசினார், எடுத்துரைச்சோம். ஆனால் அவங்க வந்து நாங்கள் குவாரியா இல்லை பட்டாவா இதை மட்டும் பாருங்கன்னு சொல்கிறாங்க. இருக்கக்கூடிய இடத்த நாங்கள் ஃபஸ்ட்டு தற்காத்தா தான். ஒன்றும் இல்லாத இடத்துல ஒன்றும் பண்ண முடியாது. அதாவது வெறும் கையில் முழம் போடுற கதையாக நீங்கள் பட்டாவா குவாரியான்றாங்க. எங்களுக்கு அந்த இடத்த முதல்ல பாதுகாத்த தற்காலிகமாக நிறுத்துங்கன்னா கூட அரசு அதிகாரிகள் வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல. ஒத்துழைப்புன்றதை விட அந்த இடத்த தற்காலிகமாக இந்த போராட்டம் முடிகிறதுக்காகவாது நீங்கள் நிறுத்துங்கன்னா கூட நாங்கள் குவாரியை ஓட்டியே தீருவோன்ற சொல்கிறாங்களே தவிர மக்களுடைய வலியும் வேதனையும் அவங்களுக்கு புரியலை. அதனால் அரசாங்கம் தயவு செஞ்சு எங்களுடைய வயித்தெரிச்சல் எங்களுக்கு கோரிக்கை புரிஞ்சுங்க. சீக்கிரத்தில் இதுக்கு ஒரு சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு ஒரு வழி ஏற்படுத்துங்க. நன்றி.